இந்த ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல இப்பவே அதிகமா பகிரப்பட்டு வருது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா இன்று காலையில் துவங்கி இருக்கிறது. இதற்காக சென்னை நீலாங்கரை வீட்டிலிருந்து இந்த விழா நடைபெறக்கூடிய சென்னை பூஞ்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதிக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வருகை புரிந்திருக்கிறார். சற்று முன்னதாகத்தான் இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவானது துவங்கி இருக்கிறது. இதில் விஜய், prashant kishore, ஆனந்த் மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த விழாவினுடைய தொடக்கமாக பிரபல நாட்டுப்புற பாடகி kidakuzhi mariammal அவர்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை பற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறார். இவருடைய நாட்டுப்புற பாடலோடு தான் இந்த விழாவானது துவங்கி இருக்கிறது. விஜய் இதுவரை நடிகராக இருந்து செய்த விஷயங்கள், விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக செய்யப்பட்ட நலத்திட்ட உதவிகள், மும்மொழி கொள்கை, அதே போல விஜய் நீட் தேர்வால் உயிரிழந்த மாணவி அனிதாவை சந்தித்தது உள்ளிட்ட இதுவரை விஜய் கடந்து வந்த பாதையை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் kidakuzhi mariammal அவர்களினுடைய நாட்டுப்புற பாடலானது இருந்தது. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்ததன் பிறகு விஜய் சென்ற ஒவ்வொரு இடம், அதே போல விஜய் குரல் கொடுத்த ஒவ்வொரு விஷயம், குறிப்பாக பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக அந்த மக்களை போய் சந்தித்தது, அதே போல அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா மேடையில் விஜய் பேசிய விஷயங்கள், ஆளும் திமுக அரசை எதிர்ப்பு, அதே போல மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு எதிர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் விஜய் பேசியவை, விஜய் குறித்து மக்கள் தளத்தில் விவாதிக்கப்பட்டவை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியை பற்றி விரிவாக அந்த பாடலில் பல்வேறு செய்திகள் இடம்பெற்றிருந்ததை பார்க்க முடிந்தது. பாடல் பாடி முடித்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அரியணை ஏறுவார் உள்ளிட்ட செய்திகளை சொல்லிவிட்டு உங்களை தம்பின்னு கூப்பிடலாமா அப்படின்னு kidakuzhi mariammal அவர்கள் கேட்க விஜய் கொடுத்த இந்த ரியாக்ஷன் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டு வருது.
டிவிகேவோட செகண்ட் ஆனிவர்சரி இன்னைக்கு மகாபலிபுரம் பக்கத்துல இருக்கிற பூஞ்சேரியில நடக்க போகுது. பூஞ்சேரி கிராமத்துக்கு வர வழி ஈசிஆர்ல ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு விஜயை வரவேற்கிறதுக்காக தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் பேனர் வச்சிருக்காங்க. ரொம்ப கிராண்டான முறையில அந்த பேனர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. சில இடங்கள்ல பேனர்கள் கிழிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விழா நடக்கக்கூடிய பகுதியிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் அளவுக்கு டிராபிக் ஜாமும் இருக்கு. ஏன்னா இங்க வந்திருக்கக்கூடிய தாவேகாவினுடைய நிர்வாகிகள் பெரும்பாலானவர்கள் கார்கள்ல வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய கார்களை நிறுத்துவதற்கான இடவசதி இங்க இல்லாததும் இந்த டிராபிக் ஜாமுக்கு ஒரு காரணம்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி தொடங்கும் போது ஓரளவுக்கு டிராபிக் எல்லாம் கிளியர் ஆயிரும்னு டிராபிக் போலீஸ் தரப்புல சொல்றாங்க. தாவேகாவினுடைய இரண்டாம் ஆண்டு நிகழ்ச்சியில விஜய் மட்டும் இல்லாம பிரசாந்த் கிஷோரும் கலந்துக்க போறாரு. அவரோடு சேர்ந்து கட்சியில் அண்மையில் இணைந்த ஆதவ் அர்ஜுனா, பி டி ஆர் நிர்மல்குமார் உள்ளிட்டவர்கள் எல்லாம் இன்னைக்கு நடக்க போற விழால கலந்துக்க போறாங்க. தாவேகால ஒரு மாவட்டத்துக்கு இருபது பேருக்கு மட்டும்தான் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான பாசஸ் எல்லாம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடந்த வாரத்திலிருந்தே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காரு.
வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து பலரும் இங்க வந்திருக்காங்க. சில பேர் வந்து பாஸ் இல்லாம வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியாவது விஜயை பாத்துறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வந்தவங்க அனுமதி அட்டை இருந்தா மட்டும்தான் உள்ள வர முடியும் அப்படிங்கிறதுனால அவங்களால இந்த ஹாலுக்குள்ள வர முடியாத ஒரு சூழல் இருக்கு. ஒரு தனியார் நட்சத்திர விடுதியில இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுனால தனியார் பாதுகாப்பு காவலர்களும் சரி, அது தமிழ்நாடு போலீஸ், இவங்க எல்லாருமே என்ட்ரன்ஸ்ல நின்று எல்லாரையும் செக் பண்ணி தான் உள்ள அனுப்புறாங்க. உள்ள வரக்கூடியவர்களுக்கு அனுமதி அட்டை இருந்தா மட்டும்தான் உள்ள அலோவ் பண்ணப்படுது. அதே போல அரங்குக்கு உள்ள பார்த்தோம் அப்படின்னா போட்டோஸ் எடுக்கிறதுக்கோ வீடியோஸ் எடுக்கிறதுக்கோ அனுமதிக்கப்படல. ஊடகங்களுக்கும் கூட தவெக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒளிப்பதிவு கருவிகள் மூலமா தான் அவுட் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஊடகங்களுக்கான வீடியோ அவுட் தனியாக கொடுக்கப்படும். அதே போல செய்தியாளர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கேமராமேன்ஸ் எல்லாம் இந்த அரங்குக்கு வெளியில தான் இது பண்ணியிருக்காங்க. உள்ள வந்து அவங்களை யாருமே அலோவ் பண்ணல. தாவேக்கால இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் சுமார் ஒரு மூன்று மணி நேரம் நடைபெறும்னு சொல்றாங்க. நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இந்த தனியார் விடுதிக்கு விஜய் இன்று அதிகாலையே வந்து விட்டதாகவும் சரியா பத்து மணிக்கு அவர் வந்து நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வருவாரு அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. விஜயோட ஸ்பீச் சுமார் ஒரு நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கும் என்றும் அதுல ஆளும் கட்சியான திமுகவை விமர்சிக்கக்கூடிய வகையிலும் விஜய் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரோட கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிறது குறித்தும் விஜய் இன்னைக்கு பேச போறாரு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.